Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்ல பொடியாக காடை முட்டை ஒரு 20 முட்டைக்கு மேலே எடுத்துட்டுருக்கேன். இதை வச்சு அருமையான ஒரு ரெசிபி செய்யலாம். முதல்ல இந்த முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு அதை அப்படியே தண்ணியை ஊற்றி நல்லா வந்து வேக வச்சிடலாங்க. நல்லா வேக வச்சுருவோம். வெந்த அந்த முட்டையை எடுத்து அந்த ஓட்டை அந்த பொட்டையெல்லாம் நீக்கிட்டு உரித்து எடுத்து அலம்பி எடுத்து வச்சுக்கலாங்க. பொட்டெல்லாம் உரிச்சிருங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. பிடிச்சி இழுத்த ஒரு மாதிரி பசுக்குன்னு பிச்சுக்குது. அதனால் பார்த்து உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா முட்டையும் உரித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கான ரெசிபி, அதாவது கிரேவி என்னவான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா கடாயில் எண்ணெயை வச்சுட்டு அதாவது அந்த தோலையெல்லாம் நீக்கின அந்த முட்டைகளை எல்லாத்தையும் வந்து வெறுமனே எண்ணெயில் நல்லா வறுத்துடலாம். அதாவது வறுக்கலாம். வறுக்கும்போது பார்த்திங்கனாக்கா முட்டை வந்து நல்ல ஒரு நமக்கு ஒரு திக்னஸ் கிடைக்கும். அவ்வளோ சீக்கிரம் உடையாது. அதாவது மசாலா செய்யும்போது உடையாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து முட்டையை எண்ணெயிலே வந்து அப்படியே நல்லா வதக்கி எடுத்துருவோம். இப்போ அதுக்கு தேவையானது பார்த்திங்கனாக்கா ஒரு ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா கொஞ்சம் பயன்படுத்தின்னு இருக்கேன். அடுத்து மல்லித்தூள் கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை அப்படியே போட்டு நல்லா வந்து வதக்கிடுவோம். நல்லா வந்து வறுத்துடலாம். தீ வந்து ரொம்ப குறைவாக இருக்கட்டும். அதிகமாக இருந்துச்சாக்கா இந்த மிளகாய் நெடி அதிகமாக இருக்கும். அதே போல் அந்த மசாலாக்கள் பார்த்திங்கனாக்கா சீக்கிரமாக கருகிடும். அதனால் தீ வந்து மீடியமாக இருக்கட்டும். அந்த மீடியமான தீயில் வந்து நல்லா வறுத்துருவோம். முட்டை வந்து நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதை எடுத்து வந்து வேறு ஒரு பிளேட்டில் போட்டு எடுத்து வச்சுருங்க. நல்லா வறுத்தாச்சு. வறுத்ததை எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம், இதுக்கான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக வந்து நறுக்கின வெங்காயம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கிரேவியை வந்து அதாவது சேர்த்து கொடுக்கும். திக்னஸை வந்து சேர்த்து கொடுக்குற தன்மை வந்து வெங்காயத்துக்கு உண்டு. அதனால தான் நம்ம வந்து மசாலாவில் வந்து வெங்காயத்தை அதிகமாக பயன்படுத்துவோம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு வந்து பாதாம் பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் பச்சை மிளகாய். இதை நல்லா குழைய மசிய விட்டு எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சதுமே நறுக்கின பூண்டு தான் நிறைய போட்டிருக்கேன். ஏன்னா இது பூண்டு கிரேவி தான். அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா பூண்டு வாசம் சூப்பராக கிடைக்கும். பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். இந்த பூண்டோட ஃப்ளேவர் தான் இந்த கிரேவியோட ஸ்பெஷல். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை இதையும் போட்டு எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துருவோம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலையும் நல்லா வறுத்துட்டு கூடவே கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் போட்டு தீ அதிகமாக இல்லாமல் நம்ம வதக்கும்போது நெடி குறைவாக இருக்கும். பச்சை மிளகாய் நல்லா வெந்து வதங்கி நிற்கும் நமக்கு.
கொஞ்சம் மஞ்சத்தூள், அதாவது இப்போ அந்த கலவையெல்லாம் நல்லா கலக்கிட்டு தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி மட்டும் விடுங்க. ஏன்னா அரைச்ச விழுதை நம்ம பயன்படுத்தும் போது தண்ணி நல்லா சூடை நல்லா கொதித்து நிற்கும் போது நம்ம அந்த விழுதை பயன்படுத்தணும்னாக்கா நமக்கு அந்த கிரேவி டக்குன்னு நல்லா கொதித்து அந்த பச்சை வாசம் எல்லாம் போகும். நம்ம எல்லாமே வந்து வெங்காயம், முந்திரி பருப்பு, பச்சை மிளகாய் எல்லாமே பச்சையாக போட்டு தான் நம்ம வதக்கி அரைச்சிருக்கிறோம் இல்லையா? ஸோ நல்லா கொதிக்க விட்டோம்னாக்கா அந்த பச்சை வாசம் போய் மொத்த கலவையும் சுண்டி நமக்கு அருமையான டேஸ்ட்டில் கிடைக்கும். தேவையான அளவுக்கு சால்ட்டு பயன்படுத்திக்கோங்க. சால்ட்டு கொஞ்சமாகவே பயன்படுத்துங்க. ஏன்னா அந்த இருக்கிற தண்ணியெல்லாம் நமக்கு ட்ரை ஆகிட்டு பக்கா கிரேவி பதத்துக்கு நமக்கு கிடைக்கணும். இது வந்து பார்த்திங்கனாக்கா இதனுடைய டேஸ்ட்டுக்கு பால் பவுடர் ஒரு 2 ஸ்பூன், மில்க் பவுடர் இருக்கு இல்லையா, அது வந்து கண்டிப்பாக ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக எடுத்து கொடுக்கும். சோம்பு பயன்படுத்துறதுக்கு பதில் இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தணும்னாக்கா இன்னும் கொஞ்சம் சுவை கூடுதலாக கிடைக்கும். பால் பவுடர் 2 ஸ்பூன், உப்பு டேஸ்ட்டு பார்த்துருங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு ஓகே அப்படின்னா நம்ம ஏற்கனவே வேக வச்சு உரித்து வறுத்து எடுத்துன்னு இருக்கிற அந்த முட்டையை அப்படியே எடுத்து இந்த மசாலா கிரேவியில் கொட்டிடுங்க. காடை முட்டை இல்லையா, அத்தனையும் எடுத்து இதில் கொட்டிடுங்க. 20 முட்டைக்கு நமக்கு இந்த கடாயினா பத்தாது. ஆனால் காடை முட்டை பார்த்திங்கனாக்கா கோலி உருண்டை சைஸ் தான் இருக்குது. அதனால அத்தனையும் இதுலேயே சரியாக போதுங்க. அருமையான கிரேவி பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே டம்மில், அதாவது மூடி வச்சுட்டு பரிமாறுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அருமையான காடை கிரேவி, காடை முட்டை கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு ஒரு மாதிரி பிடிச்சமான உணவு, இன்னும் வித்தியாசமாக இருக்கே, புதுசாக இருக்கே அப்படின்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் சேர்ந்து கூட கட்டாயம் சாப்பிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க, அதை அழுத்துங்க. அப்போது என்னோடய பதிவுகள் உடனே உடனே வந்து சேரும். சரியா? அதனால் வந்து அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உடனே வந்து நட்புகளுக்கு, உறவுகளுக்கு, சொந்தங்களுக்குன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள். அருமையான காடை முட்டையில் செய்யப்பட்ட டேஸ்டியான ஒரு கிரேவி. நன்றி.